அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மனிதன் இன்றைக்கு தன்னுடைய வாழ்க்கையில் அவன் வாழ துவங்கிய போது அவன் தவறவிட்ட சந்தர்ப்பங்கள், தவறவிட்டதின் சூழ்நிலைகள், அதனுடைய விளைவுகளை இன்று வரைக்கும் அதனால் அவன் அனுபவிக்கக்கூடிய தவிப்புகள் ஏராளம். இது உண்மையான நிதர்சனம், இது மிகை அல்ல. மனித உடலில் எப்படி ஒரு சதை துண்டு இருக்கிறதோ, அந்த சதை துண்டு எப்படி மனிதனுடைய எல்லா உறுப்புகளையும் உயிரோட்டம் உள்ளதாக வைத்திருக்கிறதோ, அந்த முக்கியமான அந்த சதை துண்டு நின்று விட்டால் எவ்வளவு பெரிய பலமிக்க மனிதனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்க அவனுடைய மூளையாக இருந்தாலும், எவ்வளவு மிக்க அவனுடைய உடல் சார்ந்த உறுப்புகளாக இருந்தாலும், அது அத்தனையும் இருதயம் நின்று போனால் எல்லாம் பிரயோஜனமற்று போகும், எதுவும் பயன்படாது. உடலில் அல்லாஹ் தந்த நியாமத்துக்கள் விலை மதிக்க முடியாதது. விலை மதிக்க முடியாத அந்த நியாமத்துக்கள் இந்த உலகத்தில் உயிர் நின்று போனால் எப்படி அது விலையற்று மதிப்பற்று போகுமோ, அது போன்றுதான் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் பராத் என்று சொல்லக்கூடிய அந்த சதை துண்டு மிக முக்கியமான ஒரு பகுதி. அந்த பராத் என்ற அந்த சதை துண்டை, முக்கியமான அந்த இரவை முஸ்லிம்களில் நாம் ஒவ்வொருவரும் அதை தவறவிடக்கூடாது. அப்படி தவறவிட்டால் அதற்கான தவிப்புகள் ஏராளமாக இந்த மண்ணில நாம் அடைந்து கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, இந்த பராத்துடைய நாளில் நான் இந்த பராத்தை அடைந்து கொள்ள வேண்டும். அதில் நான் என்ன அமல்களை நிகழ்த்தாட்ட வேண்டும், அந்த நாளில் செய்யக்கூடிய அமல்களை நான் தவற விடக்கூடாது. அந்த நாளில் மக்ரிபுக்கு பின்னால் ஓதப்படக்கூடிய வழமையான 3 யாசின்களில் நான் கலந்து கொள்ள வேண்டும், அதை நான் தவற விடக்கூடாது. அந்த நாளினுடைய இஷாவுடைய தொழுகைக்கு பின்னால் பராத்துடைய சிறப்புகளையும் மாண்புகளையும் சொல்லப்படக்கூடிய பயான்களில் நான் கலந்து கொள்ள வேண்டும், அதை நான் தவற விட்டு விடக்கூடாது. அந்த நாளினுடைய இரவில் நின்று வணங்கினால் ஆண்டு முழுக்க நின்று வணங்கிய நன்மை என்ற அந்த ஹதீஸின் அடிப்படையில் அந்த இரவை நான் தவற விட்டுவிடக் கூடாது. அந்த நாளினுடைய பகல் பிறை 15ஆம் ஷஅபான் பிறை 15ஆம் இரவில் விடிந்தால் 15இல் நான் ஒரு பசித்தவனாக, ஒரு தாகித்தவனாக, ஒரு நோன்பாளியாக நான் இருக்க வேண்டும். அப்படி நோன்பாளியாக நான் இருப்பதையும் தவற விட்டுவிடக் கூடாது. இப்படி பராத்துடைய நாளில் முஸ்லிம்களாகிய நாம் நம்மளுடைய புனிதமிக்க அந்த பராத்துடைய அந்த இரவை, அந்த இரவினுடைய மாண்பை, அந்த பகலினுடைய நோன்பை எல்லாவற்றையும் நாம் தவற விடாமல் அதை பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக தவிப்புகள் என்பது இருக்காது.
இப்பொழுது சொல்லப்பட்ட இந்த சிறப்பம்சங்களை யார் யாரெல்லாம் ஆண்களில் பெண்களில் தவற விட்டு விட்டார்களோ மூன்று உலகங்களில் அவர்கள் கண்டிப்பாக தவிப்புகள் அடைவார்கள். முதல் உலகம் இந்த உலகம். பராத்தை மதிக்காமல், பராத்தை முக்கியத்துவம் தராமல், அந்த இரவை ஹயாத்தாக்காமல் ஒரு கூட்டம் தாண்டோடித்தனமாக இருந்தால் அதற்கான தக்க விளைவுகளையும் அதனுடைய பலன்களையும் அதனுடைய கஷ்ட நஷ்டங்களையும் இந்த உலகத்தில் அனுபவித்தாக வேண்டும். இரண்டாவது உலகம் மண்ணறை. பராத்தை மறந்தவர்கள், பராத்தை தவற விட்டவர்கள் ஒருவேளை மௌத்தா போயிட்டாங்கன்னா கண்டிப்பா மண்ணறையில அதனுடைய கஷ்டங்களை கண்டிப்பாக அனுபவிப்பார்கள். மூன்றாவது தான் மறுமை. பராத்தை தவற விட்டு விட்டால் நாளை மறுமையில நம்முடைய நிலை என்ன என்பதை குறித்து நாம் கவலைப்பட வேண்டிய சூழல் நாளை மறுமையில உண்டாகிவிடும். எனவே பராத்துடைய நாளை கண்ணியப்படுத்தக்கூடிய, அதை அடைந்து கொள்ளக்கூடிய முஸ்லீமாக நாம் முன் வர வேண்டும். ஒரு முஸ்லிமான மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே 5 இரவுகளை முக்கியமாக அவன் ஹயாத்தாக்க வேண்டும். கிதாபுகளில் வரக்கூடிய செய்தி, முதல் செய்தி, ஜும்மாவுடைய நாளின் இரவை அவன் ஹயாத்தாக்கணும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு மகரிப்ல இருந்து ஃபஜ்ர் வரைக்கும் தங்களால் முடிந்த திக்ருகள், தங்களால் முடிந்த குர்ஆன் திலாவத்துக்கள், நஃபிலான தொழுகைகள், அதிகப்படியான தியானங்களில் வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய இரவை.